ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் முரல் மீன், அதாவது மூக்கு மீன் சொல்லக்கூடிய இந்த மீனோட நன்மைகளும் இது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மீனோட பேர் உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அந்த மீனை க்ளீன் பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய ஸ்லாம்பெல்லாம் நீக்கிட்டு மேலே கருப்பாக இருக்கக்கூடிய இந்த கருப்பையும் கல்லை வச்சு நல்லா சுரண்டிட்டோம் அப்படின்னா நல்லா முழுமையாக சீச்சு இந்த மாதிரி வந்துடும். மேலே உள்ள அந்த மூக்கையும் கட் பண்ணிடுங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் முடிஞ்சிடும். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா முழுமையாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் உப்பு, கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட், பூண்டு நச்சு போட்டாலும் சரி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் சரி, 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சமையல் ஆயில் தான். ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும் போது. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முரல் மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் பண்ணி முழுமையாக அந்த மசாலா வந்து அந்த நடுவில் இருக்கக்கூடிய கேப்லையும் நல்லா ஃபில் பண்ணி இந்த மாதிரி நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் முழுமையாக மசாலா எல்லாமே தடவி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் தோசை கல்லில் பொரிச்சாலும் சரி, இல்லை இது போல் கடாயில் செஞ்சாலும் சரி, 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ 3 மீனை எடுத்து இந்த மாதிரி மெத்தடில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு அதோடு சேர்த்து பொரிச்சும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு நல்லா ஒரு சைடு நல்லா முழுமையாக வெந்துருச்சு. இப்போ மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஓகே வாங்க, இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் பார்க்கலாம். இதில் வந்து வைட்டமின் டி இருக்கிறதுனால மற்ற மீன்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மீனை பொறுத்த வரையும் அதிகமாக எலும்பு பிரச்சனைவங்க இருக்கிறவங்க அதிகமாக இதை வந்து வாரம் ஒரு முறை எடுத்துக்கிறதுனால கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ரெண்டு சைடும் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் இருக்கும். அதே போல் சர்க்கரை நோயால் அவஸ்தைப்படுறவங்க இந்த மீனை வந்து வாரம் ஒரு முறை எடுத்துக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைச்சி நமக்கு வந்து ஈவனாக வச்சுக்கிறோம். இது வந்து சில ஆய்வுகளில் சொல்லப்பட்ட உண்மைதான். அப்படிப்பட்ட இந்த மீனை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.